ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் j deepa Chennai Thyagaraya நகரில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தொடர்பாக இன்று எனது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவதற்காக அனைவரையும் அழைத்துள்ளேன். அன்பார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் இரத்தத்தின் இரத்தமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சோப லட்ச தொண்டர்களை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கம் பொன்மனச் செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு அதன் பிறகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தியாகத்தால் காப்பாற்றப்பட்டு வழி நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகளை தாண்டி இப்பொழுது கழக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் தலைமையில் இயங்கி வருகிறது. எனது அத்தையும் தமிழக முதல்வருமான டாக்டர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் மரணத்தை எதிர்பாரா துயரத்தை அடுத்து நான் அதிமுகவின் தொண்டர்கள் அழைத்ததால் அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டேன். பிறகு எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை என்ற இயக்கத்தை பிப்ரவரி 24ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு தொடங்கினேன். மேலும் அந்த இயக்கம் AIADMK j deepa அணி என்று உருவெடுத்தது. இப்படி அதிமுகவின் உயிர் மூச்சான தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட எனது இயக்கம் இப்போது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற பொது தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டால் அது அதிமுகவின் தொண்டர்கள் மனதில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பதை கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மாண்புமிகு அம்மா அவர்களின் வரலாற்று சோகமிக்க நிகழ்வான மர்ம மரணத்திற்கு பிறகு அதிமுகவின் தொண்டர்களின் அமோக வரவேற்பினால் உருவாக்கப்பட்ட எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை மற்றும் AIADMK j deepa அணி தற்போது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொது தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அதிமுகவிற்கும் இரட்டை இலை சின்னத்திற்கும் ஏகமனதாக மனப்பூர்வ ஆதரவை தெரிவிக்கிறேன். இப்போது நடக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் எனது இயக்கத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் அனைத்திந்திய அதிமுகவின் வெற்றியை நோக்கி செயல்படுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையின் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் கடந்த 6/1/2019 அன்று நடைபெற்றது. அதில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எனது சார்பாக எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கழக மூத்த தலைவர்களின் ஆலோசனையின்படி அனைத்திந்திய அதிமுகவின் எதிர்கால நலன் மற்றும் கழகத்தின் வெற்றியை கருத்தில் கொண்டு நடைபெறுகின்ற 2019 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அதிமுக மாபெரும் வெற்றி அடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கனவை நினைவாக்கும் வகையில் எனது தலைமையிலான பேரவையின் அனைத்து தொண்டர்களும் இரட்டை இலை சின்னத்தின் வெற்றிக்காக தாய் கழகத்துடன் ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக அம்மா அவர்கள் கூறியது போல் அனைத்திந்திய அதிமுக தனக்கு பிறகும் 100 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து மக்கள் சேவையாற்றி தமிழக மக்களின் நலனை காத்திட அவர்கள் பாத சுவடுகளை தொடர்ந்து பயணிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேம் உங்களுடைய ஆதரவு அதிமுகவுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. உங்க அமைப்பை அதிமுகவோட இணைக்கிற வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய அமைப்பை அதிமுகவோட இணைக்க வாய்ப்பு இருக்கா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
நிச்சயமா இருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே சில குழப்பங்கள் இப்போது நடந்தேறிவிட்டதால் இப்போ ஏற்கனவே 2 முறை மாவட்ட செயலாளர் கூட்டம் நாங்கள் நடத்தியிருக்கோம். 2 முறையுமே ஏகமனதாக அதிமுகவுடன் தான் இணைய வேண்டும், தொண்டர்களுக்கு அதுதான் விருப்பம்னு எல்லாரும் தெரிவித்த பிறகுதான் முடிவுகள் எடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவர்களோடு நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தோம். இந்த பேச்சுவார்த்தை ஒரு இறுதி முடிவை எட்டாத காரணம் இப்போது இருக்கக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலின் இந்த தேர்தல் வந்ததுனால இதை பற்றி பேசுறதுக்கான நேரம் பற்றவில்லை. தலைவர்களின் கருத்தும் அதுதான், என்னுடைய கருத்தும் அதுதான். ஆகையால் இந்த தேர்தலில் எனது இயக்கம் அதிமுகவுக்கு முழு ஆதரவு அளிப்பதோடு இந்த தேர்தலுக்கு பிறகு இணைவதற்கான பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக இணைந்தா நீங்க என்ன பதவியை எதிர்பார்க்கீங்க பாக்குறீங்க மேம்?
இல்ல திடீர்
இல்லை, நான் பல முறை தெளிவுபடுத்தியது, எந்த பதவியுமே எனக்கு தேவையில்லை. எனது அத்தை நமது தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், டாக்டர் ஜெயலலிதா அவர்கள், அவர் என்னுடைய குடும்பம், அவருடைய சொந்த குடும்பமாக இருந்து கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திமுகவை ஒரு அழிவு பாதையில் கொண்டு செல்ல நான் விரும்பவில்லை. இதனால் தான் இந்த மனமாற்றம், இந்த முடிவு.
இல்ல திடீர் இந்த நிலைப்பாட்டுக்கான காரணம் என்ன சார்? ஏற்கனவே வந்து நீங்க தனித்து போட்டின்னு அறிவிச்சீங்க, விருப்பம் எல்லாம் வாங்கியிருந்தீங்க.
ஆமா, அது வந்து ஆமா,
அதிமுக தலைமையில இருந்து உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாங்களா?
அதிமுக தலைமையும் நானும் தொடர்ந்து 3 மாத காலமாகவே பேச்சுவார்த்தையில் உள்ளோம் அப்படின்றத நான் ஏற்கனவே பல முறை தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அதில் ஒரு சரியான முடிவு அதனால் வரை எட்டப்படவில்லை. இப்பொழுது இந்த முடிவு அதிமுகவின் மூத்த தலைவர்களோட கலந்து பேசி ஆலோசனைக்கு பிறகுதான் எடுக்கப்பட்டுள்ளது.
நீங்க பிரச்சாரம் ஏதாவது மேற்கொள்வீங்களா அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு?
அதிமுகவின் தலைமையிலிருந்து அழைப்பு வந்தால் நிச்சயமாக பிரச்சாரத்தில் பங்கேற்க வாய்ப்பு உள்ளது.
நீங்க ஆதரவு தெரிவிக்கின்ற விஷயத்தை வந்து அதிமுக தரப்புல இப்ப எந்த மாதிரி பாக்குறாங்க? நீங்க அப்படி அழைப்பு வந்தாதான் பிரச்சாரத்துக்கு போவீங்கன்னா உங்களுடைய ஆதரவை அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏத்துக்கிட்டு இருக்காங்களா, என்ன சொல்றாங்க அவங்க?
அவர்களுடன் அவர்கள் ஆதரவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நாங்கள் முடிவை அறிவிச்சிருக்கோம். அவர்களோடு கலந்து பேச்சுவார்த்தை தொடர்ந்து 3 மாத காலமாக இன்று வரை எனது சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இது காலதாமதமான முடிவு இல்லை.
AIADMK வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து நீங்க பிரச்சாரத்தில் ஈடுபடுவீங்களா?
நிச்சயமாக ஈடுபடுவோம். நான் இதுலயே சொல்லியிருக்கேன், என்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கேன். பேரவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாருமே அதிமுகவோட தேர்தல் பணியில களத்துல இருப்பார்கள். எல்லாரும் அதில் இணைந்து செயல்படுவார்கள்.
இல்ல, இந்த முடிவு காலதாமதமான முடிவு இல்லையா?
இல்லையே, நான் 3 மாத காலமாக அதிமுகவோட சேரதான் நாங்க முயற்சிச்சிருக்கோம். அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. ஏகமனதாக அனைத்து நிர்வாகிகளும் அதில் போய் மர்ஜ் பண்றதுக்காக அவர்களுடைய சம்மதத்தை தெரிவித்து சேலத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தொடர்ந்து அவங்களோட பேச்சுவார்த்தையில தான் நாங்கள் இருந்தோம். இப்பொழுது அவர்களின் ஆலோசனைப்படி தான் இந்த முடிவும் எடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து நீங்க இணையறதுக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருந்தாலும் தேர்தல் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, தேர்தல் வந்த காரணத்தினாலதான் அந்த பேச்சுவார்த்தை தொடரவில்லை.
நிச்சயமா இல்ல, இப்போ நீங்க இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையில இருந்தீங்க மேடம். தேர்தலும் நெருங்கி வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா அவங்க தேடி போய் தேமுதிகவிலையும் பாமகவிலையும் கூட்டணி வச்சு ஒரு பலம் பொருத்திருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான பதில் வராம இன்னும் நிலுவையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
இல்ல, அதுல வித்தியாசம் காரணம் என்னவென்றால், அது வந்து அதெல்லாம் மாற்று கட்சிகள், அவர்களோடு இது கூட்டணி, அவர்களோடு அதிமுக வைத்திருப்பது கூட்டணி. எங்களை பொறுத்தவரை நாங்கள் மாற்று கட்சி கிடையாது. இது அதிமுகவை சார்ந்த இயக்கம்தான். அதிமுகவில் இணைவது எங்களுக்கு தேவை மர்ஜர். மற்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவோட இணைய போறதில்லை. ஆனா இந்த பேரவையை பொறுத்தவரையில் அதிமுகவோட இணைய போகிறது உறுதியா இருப்பதால இந்த கால தாமதங்கள் ஏற்பட்டது.
இல்ல, இணைந்தாலும் உங்களுக்கான இடம் ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த எந்த மாதிரி இடத்துல, ஏன்னா உங்களை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள்
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த டிமாண்ட்ஸும் கிடையாதுன்றதை நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன். அதிமுக ஒரு அடிமட்ட தொண்டனாக சேர்ந்து கூட பணியாற்ற நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். பதவிக்காகவோ வேறு எதற்காகவோ இதையெல்லாம் இந்த முடிவை நாங்கள் எடுக்கலை. முழுக்க முழுக்க என்னை நம்பி வந்த அதிமுகவின் தொண்டர்களுக்காக எடுக்கப்பட்ட முடிவே தவிர வேற
மேடம்,
விவசாய இல்லத்தை எதிர்த்து நீங்க நீதிமன்ற அரசு மேம்,
ஜெயலலிதாவுடைய இல்லத்தை அரசுடைமையாக்கிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது பரவாயில்லைங்களா? உங்களுடைய அதை ஏத்துட்டீங்களா?
இல்லை.
பரவாயில்லையா?
அதை வந்து என்னுடைய மனுவை ஏற்றுதான் அவர்கள் இப்பொழுது அந்த முடிவை வந்து எடுக்காமல் இருக்காங்க. என்னோட மனு ஏற்கப்பட்டிருக்கிறது, அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். என்னுடைய அத்தையோடைய வீடு அது, எங்களுடைய பூர்வீக சொத்து, என் பாட்டியால் வாங்கப்பட்டது. இந்த கோரிக்கையை நான் வந்து தலைமை செயலகத்தில் கொடுத்த பிறகு இந்த முடிவை அவங்க வந்து பின்பற்றலையே. அப்படியா இருந்தால் அதுக்கு அவங்க பதில் சொல்லியோ மேலே நடவடிக்கையோ எடுக்காமல் இருக்கிறதுனால we have taken it in that sense.
Ma'am, அதே மாதிரி வந்து மறைந்த முதல்வருடைய
அதை மறுபடியும் இன்னொன்று சொல்கிறேன். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் சொத்துக்கள் தொடர்பான வழக்குக்கும் அனைத்திந்திய அண்ணா திமுக என்ற கட்சிக்கும் எந்த தொடர்பும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எல்லா சொத்துமே அவர் ஒரு தனியாராக இருந்து அவருடைய வாழ்க்கை காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாங்கப்பட்டது. அதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஆகையால் சொத்துக்கள் என்பது வேறு பிரச்சனை. அதை அவர்கள் வாரிசு என்ற வழியில் நாங்கள் வந்து லீகல் ஹேர்ஸாக இருக்கிறதுனால சட்ட ரீதியான முறைகளை நாங்கள் கையில் எடுத்து அதை தனியாக நாங்கள் அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ நினைவில்லமா மாற்றுவதற்கு நீங்க உடன்படுறீங்களா? அப்போ
உடன்படவில்லைன்னு இது கேட்ட கேள்வி மறுபடியும் கேட்குறீங்க. நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் சொல்லிட்டேன். நான் என் பக்கத்துக்காக லீகல் ஹையராக இருந்து நான் எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கோர்ட் வரைக்கும் அது போயிருக்கு. அது இன்னும் நிலுவையில் இருப்பதால் அதற்கான முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. சட்ட ரீதியாக அது தனிப்பட்ட முறையில் நடக்கும்.
சரி
அதற்கும் அரசியலுக்கும் கழகத்துக்கும் இல்லை இந்த பேரவைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. என்னுடைய அத்தை ஜெயலலிதா அவர்களின் எல்லா சொத்துக்களும் அவர் தனியாக சம்பாதித்தது. அதற்கான சட்டபூர்வமான வாரிசு இருவர் இருக்கிறோம், நானும் எனது சகோதரர் தீபக்கும். அதை சட்ட ரீதியான போராட்டங்கள் வேறு வழியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கும் அதற்கும் தொடர்பே கிடையாது.
மேடம், இப்போ நீங்க அதிமுகவோட இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப ஆதரவும் கொடுத்திருக்கீங்க. முதல்வர் துணை முதல்வரை சந்திக்க இருக்கீங்களா? உங்களுடைய பேரவையில எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க, பதிவு பண்ணிருக்காங்க?
இப்போ வந்து ஆதரவு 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 என்பது முதல் கட்டமாக இப்போ எடுத்திருக்கிறோம். முதல் கட்டமாக கூட சொல்ல முடியாது. இணைவதற்கான இத்தனை இவ்வளவு முயற்சிகள் நடந்த பிறகு இப்போது தேர்தல் நெருங்கக்கூடிய நாட்களில் இந்த முடிவு எடுத்திருக்கோம். நிச்சயமாக அவங்க கிட்டேருந்து இதற்கான பதில் மிக விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அவர்களிடம் நேரில் சென்று எங்கள் ஆதரவு கடிதத்தை நாங்கள் கொடுக்கவிருக்கிறோம்.
மேம், மறைந்த
பேரவையில இப்ப எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கா? இப்ப எவ்வளவு உறுப்பினர்கள் உங்க பேரவையில இருக்கா?
உறுப்பினர்கள் என்று இப்போ கணக்கு எடுக்க முடியாது. முதல் முதல்ல இதை ஆரம்பித்தப்போ இந்த இயக்கத்தில் மிக அதிக அளவில் உறுப்பினர்கள் ஒரு சொல்ல கணக்கில் கூட சொல்ல முடியாது. நிர்வாகிகள் மட்டுமே ஒரு 17,000 பேருக்கு 20,000 பேர் கிட்ட இருக்கிறார்.
இல்ல, இந்த முறை விருப்ப மனு எத்தனை பேர் கொடுத்தாங்க மேடம்?
பெரிய அளவில் இருக்கிறார்கள்.
இப்ப விருப்ப மனு வாங்குனீங்கல்ல,
விருப்ப மனு ஏறத்தாழ ஒரு 180 பேர் கிட்ட இருந்து இல்லை 200 பேர் கிட்ட இருந்து வந்திருக்கு.
இப்ப டிடிவி தினகரன் வந்து தனிச்சு போட்டிடுறாரு. இதை வந்து அதிமுக ஓட்டை பிரிக்கிறாரு. இது திமுகவுக்கு லாபமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நீங்க டிடிவி தினகரனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இப்போ வந்து 2 தரப்பாக தான் இந்த எலெக்ஷனை பார்க்க முடியும். ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று அதிமுக கூட்டணி. ஆகையால் அதை தாண்டி தனித்து போட்டியிடக்கூடியவர்களுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் j deepa செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், எதிர்வரக்கூடிய மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்தார். வரும் காலத்தில் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை அதிமுகவுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். அது குறித்த நேரலையை நாம் தற்போது பார்த்தோம்.